பறிங்க, நான் என்ன பண்ண போறேன்?
ஏய் கூட வர துணைக்கு
ஏய் பூவரச
மோ ரோஸ்ல முள்ளு இருக்குமா குத்துமா? ஆ சொல்லுமா.
வாடா, இந்த துண்டத்துக்கு போய் மல்லிப்பூல பறிச்சா போ.
ம் மல்லிப்பூ மல்லி முள்ளெல்லாம் பிரச்சனை வட்டா?
ஏ மல்லிப்பூ மட்டும் பறிச்சோம்.
சீக்கிரம்டா.
ஆ
ஏ மல்லிப்பூ வெள்ளையா இருக்கும்.
வெள்ளையாகம்மா.
ஆமா,
சரி பிரச்சனை வரும்போ.
ஏண்டா சீக்கிரம் வரியா?
இருமா, இப்பதானே போறான், சும்மா சீனி போட்டு கிடப்பேன்.
சீக்கிரமா வாடா.
மல்லிப்பூ எங்க இருமா, மல்லிப்பூ எங்க இருக்குதுன்னு தெரியல.
சுறுசுறுப்பா போறேன்டா. எங்க போறானே?
மல்லிப்பூ கட்டிச்சு.
எங்க போய் பாரா? படுத்துக்கிறோம், அப்படியே எழுப்புடா.
தினிவிலையிலே நமது ஐயா சிகமானி ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்து வருகிறோம். நமது கிராம சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா பெருமாள் ஐயா பெருமாள் அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய்
ஏமா உங்ககிட்ட போருமா பெரிய மல்லி, சூப்பர் மல்லிமா பார், மொத்த மல்லியை தாண்டமா இறகாத்திர இருந்து மொத்த மல்லி பறிச்சான்ட்டேன்.
வாடா இங்க. ஆமா, என்ன மனெல்லாம் பறிச்ச?
மல்லி மட்டும்தான் பறிச்சேன்.
மல்லி மட்டுமா?
இந்த பாரு மல்லி பாரு, மன மன
மல்லி எப்படி இருக்கும்?
ஏய் நீ படிச்சதெல்லாம் வந்து பெண் மல்லி, ஆண் மல்லி தொகுது பாரு.
மன. ஆ கோகுது பா, ஆண் மல்லி மொத்தம் ஆண் மல்லி தாமா, ஆண் மல்லி பறிச்சுட்டேன்.
கலர பறிடானா உக்காந்துங்கிறங்க அம்மா தலையில இருக்கிற வெள்ளை முடியெல்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு வரான்.
எல்லாம் ஆட்டம் பார்க்கறாங்க. இந்த அக்கா திருவா தானே வச்சுக்கிறாங்க. ஒரு 10 ரூபா டை வச்சேன்னா கிடைக்குது. மொத்தம் வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா இருக்குதுமா.
வரும்போது வாங்கி வந்து அடிச்சுட்டு போக வேண்டியதானே நீ?
நான் வேற அடிச்சு வர விட்றேன்.
டேய் நேரம் ஆகுது, வாடா அடுத்த மலர் பண்ண போகணும்.
ஆ போலாம்.
என் நாட்டு மக்களை காப்பாற்றும் முறைக்காக அந்த கள்ளிக்காட்டை அழித்தேன். அந்த கள்ளிக்காட்டிலிருந்து தோன்றிய அமனாகப்பட்டவர் கோபத்தில் உன் நாட்டை அழித்து நாட்டு மக்களை அழித்து எடுத்துரைத்து விட்டார். அப்படி என்றார் அந்த கோபத்திற்கு நான் ஆளாகக்கூடாது. ஏன் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டுமானால் ஒரு ஆலயத்தை கட்டி அஷ்டமதன மகா குமாஷம் சொல்லக்கூடிய ஆலய திருப்பணியை செய்து, அது மட்டும் இல்லாமல் வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு வந்து வாயற்படி அமைக்க வேண்டும் என்று உரைத்து விட்டார்கள். நான் என்னதான் செய்வது? ஏன் வாழ்விலே விதி விளையாடி விட்டது, ஒன்றுமே புரியவில்லை.
எனக்கு தெரியுங்க. ஆ ஆமாங்க, வன்னி மரம் எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியும்.
உலக தெரியுமா வன்னிமரம் எங்களுக்கு உலக தெரியுமா?
ஆமா, இந்த வானவராயன் கோட்டை இருக்குது இல்ல?
டேய் எங்கடா இருக்கு? மாணவராயன் கோட்டை.
ஆ அங்க ஆட்சி புரியுறாரு பாரு வள்ளுவராயன்.
மாணவராயன் கோட்டை ஆட்சி புரிவ வல்லவராயன்
ஆ அவங்க இடத்துல தான் இருக்குது அந்த வன்னிய மரம்.
என்ன அப்படி என்றால் விரைந்து சென்று அந்த வன்னிய மரத்தை கொண்டு வந்து ஆலயத்தை முன்னதாக வைத்து அவனுக்கு பூஜை செய்ய வேண்டும்.
ஆமாங்க, சூப்பர். ஆமா,
இப்போது
இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல தங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணியபடியே நடத்தி முடிக்கும் தங்கங்களே. ஓ, ஓ, இதயமுள்ளவர் இருக்கும் வரையில் உங்கள் தியாகம் அழியாது. ஓ, இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரையில் உங்கள் புகழும் மறையாது. ஓ, இதயமுள்ளவர் இருக்கும் வரையில் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரையில் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமுள்ள உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. ஓம் ஓம். இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமுள்ள உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாங்கிட அல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்தே போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. கண்ணியமிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உங்கள் உடல் பொருள் சொந்தம் உயிரையும் தந்தது வன்னிய குலத்தின் வீரர்களே. ஓம். கண்ணியமிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உங்கள் உடல் பொருள் சொந்தம் உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. 3% மட்டுமே ஒதுக்கி முழுவதும் சுரண்டிய கூட்டத்தின் முதுகை எலும்பை உடைத்து எறிந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. தன்மானம் காத்தே தமிழ்மானம் காத்தே உங்கள் தியாகம் பெரியது. அந்த தியாகம் தானே வன்னியர் மக்களை நாடாளும் படியாய் செய்தது. எங்கள் தளபதி மாவீரனே குரு சிறிய முறையில் அணிதிரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். எங்கள் தளபதி மாவீரனே குரு சிறிய முறையில் அணிதிரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். தடுத்தே வைத்த தியாகத்தை இன்று அரியணையேற்றே சூழ் உரைப்போம். ஒடுக்கி வைத்த மக்களை உயர்த்தே உங்களைப் போலவே போரிடுவோம். விடுதலைக்கு எதிராய் எவர் வரினும் அவர் தலைகளை தகர்ந்து முன்னேறுவோம். வீர வணக்கம் செய்து வன்னியர் விடியலை தேடிய போரிடுவோம். இதயமுள்ளவர் இருக்கும் வரையில் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரையில் ஐயாவின் பெயரும் மறையாது. மாவீரன் குருவின் புகழும் மறையாது. இங்கே இந்த நிகழ்விலே சிவமணி அண்ணா அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த வனவராயன் கோட்டையை தேடி வருகின்றேன். இதுவரை வழிகளுக்கு தென்படவில்லை, வழியும் தெரியவில்லை. எப்படிதான் அந்த வனவராயன் கோட்டைக்கு செல்வேன்? அந்த வன்னிய கரியாலி மரத்தை எப்படி கொண்டு வர என்று ஒன்றுமே புரியவில்லையே. என் வாழ்க்கையிலே பெறப்பட்ட துன்பம் நேர வேண்டுமா இறைவா? சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா,
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா.
விதியும் அதையும் சேர்ந்து
விதியும் அதியும் சேர்ந்து என்னை
இதையும் அதையும் சேர்ந்து வாட்டி வதைக்குதே, வாட்டி வதைக்குதே.
சோதனை தானா எனக்கு வேதனை தானாம்.
இறைவா, அம்மா, இரவும் பகலும் நினைந்து நினைந்து,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து
இரவும் பகலும் நினைந்து நினைந்து கதறுகின்றேனே, கதறுகின்றேனே.
சோதனை தானா எனக்கு வேதனை தானா.
நீண்ட தூரமாக நடந்து கொண்டு வருகிறேன், என்னால் நடக்க முடியவில்லை. தண்ணீர் தாகம் எடுக்கிறது, பசி குடுமை தாங்க முடியவில்லை. இறைவா, ஆண்டவா, இறைவா, ஆண்டவா.
என்ன இது? என்னுடைய தோழி பூஜாவையும் காணவில்லையே, பலகாரத்தையும் காணவில்லை. எங்கதான் போறாங்க, எங்கதான் வராங்க? மலர் மனம் செல்ல வேண்டும் என்று உரைத்து விட்டு வந்தனே. தந்தையோ நேரமாகிறது என்று உரைப்பாரு. மலர்களை பறிக்க வேண்டும், பூஜைக்கு உண்டான பொருட்களை கொடுக்க வேண்டும் என்று உரை. என்ன இது? ஐயோ, என்னவென்று தெரியவில்லையே. என்னாச்சோ ஏதாச்சோ? அழகு வாழ்ந்த ஆடவர் பழகி விட்டாரா? என்னாச்சு தெரியலையே. என்னங்க வணங்கி இருக்கிறார். என்னங்க என்னங்க எழுதுங்க. ஏங்க தண்ணி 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 குடிங்க, நிறைய குடிங்க. தண்ணி குடிச்சா நல்லதுங்க உடலுக்கு. தண்ணி நிறைய குடிக்கணும்.
அம்மா, யாரம்மா தாங்கள்? மயிலில் இருந்திருக்கும் எனக்கு தண்ணீர் குடித்து தாகத்தை தீர்த்து என் பசியை போக்கினீர்கள்.
இத பாருங்க.
மனமார்ந்த நன்றி அம்மா.
ஆமா, தன்னை தனிமையில் வந்திருக்கிறாய், பார்த்து வரக்கூடாதா? மடங்கி விழுந்துட்டீங்க. உயிருக்கு எப்படியாவது ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுதா உங்க நிலைமை என்ன ஆகும்?
என்ன செய்வது? அந்த இறைவன் தான் உங்களை அனுப்பி வைத்திருக்கிறான் என் உயிரை மீட்பதற்காக.
ஆமா.
உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நான் ஆமாம் வந்தேன், இப்போதான் புறப்படுகிறேன்.
என்னங்க என்னங்க உயிரே காப்பாத்தி இருக்கிற வந்தீங்க, ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே போறேன்னு சொல்லிட்டு போறீங்களே, முறையா இது? ஏங்க ஒரு நன்றி கூட சொல்ல தெரியாது உங்களுக்கு?
நன்றி தான் சொல்லிட்டு இருந்தேங்க.
நீங்க படிச்சவங்களா?
படித்திருக்கிறேன், பண்பு தெரிந்திருக்கிறேன்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா
என்னங்க, ஆனா இருந்த பொழுது உன்னை நான் தானே காப்பாற்றினேன்.
ஆமா.
ஆகையால் என்னுடைய மனதில் ஒரு ஆசைங்க, ஆமா.
உங்கள் மனதில் ஆசையா? என்ன ஆசை?
என்ன தெரியுமா?
என்ன ஆசை?
இது நாள் வரை நான் எந்த ஒரு ஆண்கள் முகத்தை பார்த்ததே இல்ல.
அப்படியா?
என் தந்தையுடைய முகத்தை மட்டும்தான் பார்த்திருக்கிறேன்.
ஆகினால்
ஆகையால் உங்களை பார்த்த உடனே உங்கள் மீது எனக்கு கா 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 கா
காக்கா காக்காவா? இரவுல எங்கிருந்து பறக்குது காக்கா?
காக்கா இல்லைங்க, காதல காதல காதலுங்க.
இப்பொழுதுதான் பார்த்தீங்க. பார்த்த உடனே காதலா? நான் யார் என்று தெரியாது, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது.
ஆமாங்க.
அப்படி கூடது காதலா? எனக்கு காதல் என்பது அறவே பிடிக்காது.
என்னங்க இத பாருங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. நான் யாருங்க?
விதிவெளியிலே நமது கிராம சேர்ந்த மணிப்பரிமளா அந்த குடும்பத்தின் சார்பாக பாடிய வன்னிய பாடல் பாடியதற்காக ரூபாய் 100 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னங்க இத பாருங்க, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு. முன்னில பின்னழகு, முதுகில் மச்சரேகை, தோளில் துளசி மாலை, தொப்புளில் அமர்ந்த கலசம், பல்லில் பரிசல் விடை, பாதத்தில் செந்தாமரை. ஆனால் அழகு பண்ண அர்ஜுன மகாராஜரை விட அழகாக இருக்கீங்க.
ஆகினாலே
வாழ்ந்த உங்களோடு தாங்க நான் வாழ வேண்டும்.
அது என்னால் முடியாது.
உனக்காக என் இதயம் திறந்திருக்கிறது. கட்டி பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும். வாங்க.
எனக்கு பிடிக்காது.
இன்பமே
உந்தன் பேர்
எனக்கு பிடிக்காதுங்க.
இன்பமே, உந்தன் பேர் வள்ளலோ
எனக்கு வேண்டாங்க.
நீ சொல்லும் சொல்லும் மழலை கிளி எழுந்திராடும் பருவக்கொடி இன்பம்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தலா தேமழை சிந்தவா, சர்க்கரை பந்தலா தேமழை சிந்தவா, சந்தனமே காதல்கள் நாடகம் அங்கு தேனொடு கால்வரம் செய்திட பூக்களம் ஓரிரண்டு.
தேவதை போல் காலம் என் மனம்
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமோ
எனக்கு பிடிக்கலைங்க.
கூட்டமும்
மாமலை நீ விளையாடும் மாவிலை தோரணம் ஆடும் மங்கள வாத்தியம் பொங்கிடமோ சைவ மேகமோ வானத்தில் ஆடும்
இன்பமே.
வாருங்கள் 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 வானத்து மேகங்கள் கட்டிப்பிடிங்க.
நிறுத்துங்க. ஒரு பெண்ணா பொருள் அச்சமனம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான் உணர்த்தோடு இருக்க வேண்டும்.
எல்லாமே என்கிட்ட இருக்குது.
எது இருக்கு?
பைப்பு.
அதற்கு மாறாக இப்படி விருப்பம் இல்லாமல் தொழுகிறாய், இது முறைதானா?
என்னங்க என்னங்க உங்களை பார்த்துட்டு எனக்கு காது வந்துருச்சு. என் ஆசையை நீங்க தான் நிறைவேற்ற வேண்டும்.
இருவர் மனதில் ஏற்பட்டால் தான் அது காதல். ஒரு தலையாக ஏற்பட்டால் அது காதல் கிடையாது.
ஏங்க அக்கா, என்னக்கா நான் அழகா இல்லையா? ஏமா இவத்து பாருமா, ஏமா தாயா, நான் அழகா இல்ல? இல்ல அப்படி எப்படிமா கிடக்குறேன்? என்ன ஒரு பெண்ணை அப்படி வெக்கத்தை விட்டுட்டு கட்டி பிடிச்சி முட்டை முட்டை கேட்கிறேன். ஆம்பளை என்ன முறுக்கு போற பொம்பளை நான் தான் முறுக்கிட்டு போனேன். ஆம்பளை முறுக்க கூடாது.
எனக்கு அறவே பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
எனக்கு பிடிக்குது பிடிக்குது பிடிக்குது.
ஏங்க உங்களுக்கு பிடிக்கல, நான் எப்படிங்க திருமணம் செய்ய முடியும்?
கழுத்துல தான் தாலி கட்டணும். இதெல்லாம் சொல்லியா கொடுக்கணும். இப்ப இருக்கிற பிள்ளைங்களை கேட்டு பாரு, நான் ரெடின்னுங்க. ஏன் உனக்கு தெரியாது?
நீ ரெடியாடா?
என்னடா இன்னும் ஒரு 25 வருஷம் ஆகட்டும், அப்ப எனக்கு வயசு ஆயிடும். என்னங்க கண்டுபிடிக்க முடியாதா?
முடியாது.
இத பாருங்க, எனக்கு நீங்க கிடைக்கவில்லை என்றா இதே இடத்துல என் உயிரை விட போகிறேங்க.
கிடைக்கவில்லை என்றா
என் உயிரை விட்டு விடுறேன். வேணும். பிறந்த நாள் முதலாக தந்தையுடைய முகத்தை தவிர ஏறு எந்த ஒரு ஆண்கள் முகத்திலும் பார்த்தது கிடைக்காது. எனக்கு நீங்க கிடைக்கவில்லை என்றால் இனி நான் யாருக்கு கிடைக்க மாட்டேன். இத பாருங்க, உங்களை பார்த்ததே போதுங்க. இனி என் வாழ்நாள்ல எந்த ஒரு ஆண்மகனை நான் பார்க்க கூடாது. உனக்காக நான் உயிரையே விட போகிறேன்.
நிறுத்துங்க, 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 நிறுத்துங்க. எனக்காக உயிரை விடக்கூடிய நிலைமையில் இங்கு இருக்கிறீர்கள். என் மீது அந்த அளவுக்கு அன்பு காதல் இருந்தாலும் இந்த காதலை ஏற்றக்கூடிய சூழல் நான் கிடையாது.
ஆமாங்க. ஏன் சாமியார போயிட்டேன்னா வேற என்ன?
அப்படி கிடையாது. இப்ப நான் பக்தி நிலையில் இருக்கின்றேன்.
பக்தியா?
ஆமா,
பக்தியா இருந்தானுங்க.
என் தாய்க்கு ஒரு ஆலயத்தை கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்து வன்னிய கரிகாலி மரத்தை கொண்டு வந்து வாயற்படி அமைக்க வேண்டுமாம். அப்படி செய்தால்தான் என் தாயகப்பட்ட மனம் பூர்த்தி அடையும். என் நாட்டு மக்கள் செல்வ செழிப்போடு இருப்பார்கள். ஆகினால்தான் அந்த வானவராயன் கோட்டையில் தான் அந்த வன்னிய கரிகாலி மரம் இருக்கிறது என்று அறிந்தேன். ஆகினால் தான் தேடிக்கொண்டு வருகிறேன். எனக்கு வழியும் தெரியவில்லை. அந்த கோட்டை எங்க இருக்குது என்றே புரியவில்லை.
என்னங்க நீ கோட்டையை பிடிச்சிட்ட, பிடிச்சிட்டுங்க கோட்டைய.
என்ன சொல்றீங்க? எனக்கு புரியலையே.
புரியலையா?
புரியல.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் யாருடைய மகள் தெரியுமா?
யாருடைய மகள்?
இத பாருங்க, அந்த வானவராயன் கோட்டை ஆளக்கூடியவர் யார்? என்னுடைய தந்தை வல்லவராயனுடைய மகள்.
என்ன
என் பெயர் தான் அருணாச்சிங்க.
என்ன அந்த வானவராயன் கோட்டை அணுவரக்கூடிய மல்லராயனுடைய மகள் அருணாச்சியா?
ஆமா, நீ புடிச்சிட்ட, புடிச்சிட்டுங்க நீங்க.
வெற்றிகரமா பிடித்து விட்டாய் நீ கொட்டையை. சூப்பராய் சூப்பர், அதிர்ஷ்டசாலி நீ கொட்டையை பிடித்து விட்டாய்.
அப்படி என்றால் இப்போது புறப்படுங்கள். அந்த வன்னிய கரிகாலி மரத்தை கொண்டு சென்று ஆலயத்தை கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்து அந்த வாயற்படி அமைக்க வேண்டும். அப்படி வாயற்படி அமைத்து அந்த ஆலயத்தை கட்டி முடித்த பிறகுதான் அந்த ஆலயத்தில் தான் நாம் இருவருக்கும் திருமணம்.
அதுவரை
திருமணமே கிடையாது. இருவரும் பக்தி நிலையில் தான் இருக்க வேண்டும்.
ஏங்க எப்படி ஒரு பெண்ணு
என்னடா உங்க ஐயா கல்யாணம் பண்ண மாட்டேன்றாரு.
அதிர்ஷ்டசாலியோ ஏன் அந்த மாதிரிலாம் இன்னைக்கு வந்துட்டியே.
ஏண்டா பூவே, உன்னை தேடி ஒரு பெண்ணு வந்தா நீ என்னடா செய்வ?
ஆடா கம்னூர் ஒரு கேள்வி கூட வரமாட்டேன். இந்த மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்குது தெரியுமா?
உங்க வீட்டுல பச்சை மகத்தை கேள்வி அங்க போக வேண்டியதானே?
அது போட்டு ஒரு நாள் கருப்பா ஐசிட்டு உயிராகிறான் உயிராகிறான்.
டேய் செத்துட்டாடா, ஊராக்குறாடா ஓட்டு தள்ளிட்டாரு.
பின்ன என்ன பண்ணா?
தாய்க்கு சமண்டா பாட்டிலாம்.
இல்லை நான் என்ன சொல்றேன்னா, பாயா போட்டு பசு வாயில போடுமா
எப்பா யூடியூப்ல உங்க பாட்டி பாத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
இருக்கட்டும். என் தாத்தக்கார விட்டு போயிட்டான், பாம்பு கடுக்குது, அதுதான் நான் பார்த்து கிடக்குறேன். என்ன பண்றது?
எந்த நாட்டுல அடங்குமா இதெல்லாம்?
இல்ல இதோ இவ்வளோ அதிர்ஷ்டசாலி வந்துக்கிற இப்போ போய் நான் கோயிலுக்கு கட்டணும் கும்பாபிஷேகம் பண்ணியோ போய் இருக்கிற வேலை கல்யாணம் பண்ணிட்டு புள்ள ஊட்டி போத்துன்னு போய் அப்பால
டேய், எனக்கென ஒரு கடமை காத்து கொண்டிருக்கிறது.
பாக்கத்து வேற பொண்ணு நல்லா இருக்குது.
பார்க்க நேரம் நானும் அந்த ரெண்டு சால் ஓட்டிட்டு இருக்கேன்.
என்னண்ணா இது?
ஓ சொல்றேன் ஒரு பேச்சுக்கு.
ஏன் தன்னிடத்தில் நான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன், என் நாட்டு மக்களை பசி இல்லாமல் சீர சிறப்போடு கட்டி காப்பாற்றுவேன் என்று. அதனால்தான் அந்த சத்தியத்தை காப்பாற்றும் முறைக்காகத்தான் இப்படி துண்டு கொண்டிருக்கிறேன்.
என்ன சொன்னாங்க?
சவுண்டா
எங்க அம்மா கூட சொன்னாங்க, எங்க அம்மா கூட சொன்னாங்க, பையா சாப்பிடாதடா, தண்ணி சாப்பிடாதடா, தண்ணி சாப்பிடாதடான்னாங்க.
ஆமா.
கோயிலுக்கிட்டு போனாங்க சங்கம் பக்கத்துல கூட்டு மாதிரி கவுரு கட்டி வச்சுட்டாங்க.
ஏய், 3000 ரூபாய் வண்டி வாடகை.
அங்கேயே சத்தி வாக்கு தான் எனக்கு வாங்கினாங்க. நான் என்ன பண்றது, நம்மளால முடியல. ராவில் ஆட்டம் ஆடுறோமே, கஷ்டமாகுது.
ஆமா, போய் வந்து ஒரு வாரம் சரியா இருந்தா ஒரு வாரம் கழிச்சு வர ஆரம்பிச்சிட்டேன்.
ராவுல கண்ட தேவடியா பசங்களாம் கண்ட தேவடியா பசங்க சும்மா சின்னுக்கிறானுங்க. என்ன
அப்ப அடிக்கிறவங்களா அடிக்கிறவங்களா
நீ லேடிஸ், நீ லேடிஸ்.
அப்ப இவர் ஜென்ஸ்.
இந்த மாரி வரவன் போறவங்களாம் மொத்த பேர் அடிச்சிருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுது?
அதனால
என்ன இப்படி என்ன ஆள் ஒல்லியா வர போட்டியா நான் வரேன். அதனால சத்தி வாக்கு வாங்கினாங்க. ஒரு வாரம் பொறுத்து பார்த்தேன். ரெண்டாவது வாரம் என்ன பண்ண முடியல.
மன கட்டுப்படுத்த முடியல. அதனால
கவுரு அவுத்து போட்டாம்மா, தாயே அங்கலம்மா, நான் பண்ணது தப்பு தான் அம்மா, என்ன மஞ்சிரு தாயே, இந்த சத்தி வாக்கு வந்து நான் ரிலீஸ் பண்ணிடுறேன், வாபீஸ் வாங்கிடுறேன் அப்படின்ட்டு இங்கிருந்தே கையெழுத்து கும்பிட்டு இறங்கிட்டான்.
வாபஸ் வாபஸ் வாங்கிடுறேன்.
அந்த மாதிரி சத்தியெல்லாம் வந்து சங்கர சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி.
ஏண்டா இப்போ ஒரு தாயத்து கட்டுங்கிற இது
ஓ, இது வந்து இது வேறம்மா, அது
சத்தியத்தை உயிர் கொடுத்தாவது காப்பாத்தணும்டா.
அது இல்லைம்மா, இது வேறம்மா.
ஏண்டா
அது சொல்லம்மா, சொல்றம்மா. நீங்க சத்தியம்னா இன்னைக்கு சத்தியத்தை கட்டுப்பட்டு யாரு இருக்கிறாங்க சொல்லு.
ஏண்டா நாளம் ஆயிரமாடா?
ஓ, நீ வாயும்மா, எங்களுக்கு அவசியம் கிடையாது அப்படிலாம்.
ஓஹோ சரி, எப்படியோ ஒண்ணு இதை பாருங்க.
ஆ, நான் என்ன சொல்றேன்னா, சத்தியெல்லாம் தூக்கி போச்சா பொண்ணு வர அழகா இருக்குதியா, நம்மளுக்கும் ஒரு மனுஷன் மாதிரி போலுக்குது.
டேய்
நீ வேணான்னா போ, நான் பார்த்துக்கிறேன் ஒன்றும்.
யார் அவன்? இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டது. இருந்தாலும் இந்த நிலையில் நாங்கள் இருவரும் பக்தி நிலையில் தான் இருப்போம்.
ஏன்னா போங்க போ, என்ன
என்னங்க அப்படி என்றா நீங்க அம்மனுடைய ஆலயம் கட்ட வேண்டும், மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றால் உனக்கு உறுதுணையா நான் இருக்கிறேங்க.
அப்படியா?
ஆமாங்க, அந்த வன்னிய
மிக்க மகிழ்ச்சி. அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வர வேண்டும்.
கொண்டு வர வேண்டும் என்றால் நான் உதவி செய்கிறேன்.
அதுக்கு நீதான் உதவி செய்ய வேண்டும்.
இருந்த வாயாடா உந்து.
கொண்டு வா கொண்டு வாமா கருங்காலி மாற, கொண்டு வா கொண்டு வாமா, கொண்டு வந்து கருங்காலி மரத்தை கும்பாச்சாகம் பண்ணானாமே கொடிகாலி
ஆமா, கருங்காலி
வன்னிய கருங்காலி மரம்டா.
அதான் அதான்.
என்னங்க, அந்த கருங்காலி மரம் நமக்கு வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
நீங்க தனிமையில போக போகிறாய்.
ஆமா, தனிமையில் சென்று எடுத்து வர போறோம்.
முடியாதுங்க உன்னால.
அதெல்லாம் இருக்கு.
இத பாருங்க, 3 வாயிற்படி இருக்கிறது.
என்ன, அந்த வன்னிய கருங்காலி மரத்தை எடுக்க வேண்டுமானால் 3 வாயற்படை கடந்துதான் செல்ல வேண்டுமா?
ஆமா, கடந்து சென்றால் தான் வன்னிய மரத்தை எடுக்க முடியும்.
அது என்ன, கடந்து போயிடுற?
அந்த மூன்று வாய்மரம் என்னன்னு
முடியாது.
ஏன்
அது என்ன தெரியுமா?
என்ன
முதல்ல நடுவூடு, ரெண்டாவது பெட்ரூமு, மூணாவது பாத்ரூமு.
தென்னை அடிக்கிறேன். எப்படி ஆப்பட்டாங்க? பாத்ரூமா பெட்ரூமா நடுவுடா? என்னங்க,
அந்த வாயற்படை கடந்து எளிமையில் சென்று எடுத்து வர?
சாதாரணமாக கடக்க முடியாதுங்க.
ஏன்
ஒவ்வொரு வாயிற்படிக்கும் ஒவ்வொருவரும் இருக்கிறார்கள் காவலாக.
காவலாக?
அது மட்டும் கிடையாது, மூணு இடத்துல மூணு பொருள் இருக்குது.
என்னடா பொருள்?
என்ன பொருள்?
Quarter, water, glass.
டே டே டே, குடி குடி குடின்னு போன வருஷமா தான் உயிர் எடுத்தீங்க.
அப்படி என்றால் அந்த 3 வாயற்படை 3 காவல் இருக்கிறதா? யார் யார் காவல் இருக்கிறது?
காவல்கள் இருக்குது. இத பாருங்க, முதல் வாயில் படி யார் தெரியுமா காவலாக இருக்கிறார்?
யார் இருப்பது?
ஐயனாரப்பன். ஆமாங்க,
முதல் வாயற்படியில் ஐயனாரப்பன் காவல் இருக்கின்றாரா?
ஆமா.
இரண்டாவது வாயற்படியில் மூன்றாவது வாயற்படியில்
ஆஞ்சநேயர், பூதகணங்கள்.
எப்படியே ஒன்று. இந்த 3 வாயற்படியும் கடந்து சென்றால் தான் அந்த வன்னிய கருகாலி மரத்தை எடுக்க முடியும்.
ஆமா, நான் இருக்கிறேன்.
நீதான் உதவி செய்ய வேண்டும், புறப்பட வேண்டும், வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு வர வேண்டும்.